நல்லா ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்களி ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கருப்பு உளுந்தங்களி பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அன்றைக்கி பெரிய கடாயாக ஒரு கடாயை எடுத்துகிட்டு அது 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அரை கிளாஸ் கருப்பட்டியை நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன் ஃபில்ட்ரு பண்ணுறோம் அப்படின்னா அதில் கல் மண் தூசி ஏதாவது இருந்தால் அதுலேயே போயிடும். அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு அதே கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க கருப்பட்டி பாகையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் நான் அன்றைக்கி உளுந்தை நல்லா வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இது கூட சேர்த்துக்கிட்டேன். அந்த மாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா அந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்டியான உளுந்தங்களி ரெடி ஆயிரும். இது இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாமே இருந்தால் வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டு பாருங்கள், உடனே சரியாக போயிடும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக தேங்காய் துருவலும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ஹெல்த்தியான உளுந்தங்களி தயாராகிடுச்சு.